ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்களோட சம்மர் லீவில் நாங்கள் கூட்டாஞ்சோறு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வாங்க அடுப்பு பற்ற வைக்கலாம்.
கம்மு கம்முன்னு.
ஓகே, அப்படியே விட்டுருங்க 2 நிமிஷம். நல்லா அந்த கோலை பிடிச்சோனையும் காட்டுங்க.
சட்டி நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
போய் போய் போய்.
எண்ணெய் சூடாகட்டும்.
இப்போ அந்த ஸ்பேஸ் எல்லாத்துக்கும் எண்ணெய் சூடாயிரும்.
அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு எல்லாம் வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போடணும். வாங்க இப்போ போட்டுடலாம்.
கரண்டிங்கிறா
இப்போ கலரி விட்டுடலாம்.
இஞ்சி போயிடும். போடுங்க, கருவேப்பிலை உருவி போடுங்க.
நகுராம் காலடு.
இரு இரு. இப்போ கருவேப்பந்தழை,
என்ன வீடு போச்சு.
ஒவ்வொன்று அப்படி போடுங்க. சொல்லு சொல்லு.
நானும் போடுறேக்கா.
இப்போ வெங்காயம்,
அக்கா நானும் போடுறேன். அக்கா நானும் போடுறேங்களா?
போடுங்க, தக்காளி வாங்கி போடுங்க.
அக்கா நான்
தக்காளி
ஆளுக்கு ஒரு ஒவ்வொன்றா போடலாம். தக்காளி ஒருத்தர் வாங்கி போடுங்க.
நானே
ம்,
போடு போடுங்க, எல்லாரும் போடுங்க.
இப்போ நான் மிளகு நான் போடுவேன்.
சூப்பர். ஜீவதர்சன் நீங்க போடுங்க.
வா ரூபா புடி
தக்காளி ஒன்று வாங்கி போடுங்க. ஒரு வெஜிடபிள்ஸாக வாங்கி போடுங்க.
நான் மிளகு.
போடுங்க. இருங்க இருங்க இருங்க.
இங்க உட்காந்துக்க.
இப்போ தக்காளி போட்டு முடிச்சாச்சு.
நானும்
ம்,
இது கொஞ்சம் வேகறக்கு
மிளகு நானே செய்யணும்.
அப்படியே உட்கார். இஞ்சி.
இஞ்சி அரைச்சி வச்சிருக்கோம், அது போட்டுக்கலாம்.
நானும் போடுறேன்.
நெக்ஸ்ட்டு காரத்துக்கு மிளகாய் போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு காரத்துக்கு மிளகா, 2 மிளகா போட்டுக்கலாம்.
எனக்கும் நானும் போடுறேன். ஆளுக்கு
Very good.
நானும் புழுவே.
இப்போ நல்லா வணங்கிட்டு இருக்கு. இப்போ எல்லா வெஜிடபிள்ஸும் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம்.
எனக்கு ஒன்று கொடுங்க. நான் போடுறேன்.
பீட்ரூட் சூடு பட்டுற போது.
பீட்ரூட் ஆட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு கேரட்
நான்
சூடு பட்டுருப்பா.
கேரட்
புழுவு புழுவு.
அவரைக்காய்,
நானும் அவக்கா போடுறேன்.
போடுறா. போடலாம் போடலாம்.
நானும் போடுறேன் அவளுக்கா.
உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு. தேவர்ஷனுக்கு உருளைக்கிழங்கு கொடுங்க.
பப்பு
பட்டாணி, தேவர்ஷன் பட்டாணி போடுறாங்க.
எனக்கு இது
இருப்பா இருப்பா தரலாம்.
உங்களுக்கு பட்டாணி.
எனக்கு இது, எனக்கு இது, எனக்கு இது,
என்ன ஒரு ஆர்வம் அந்த பசங்களுக்கு, எல்லாம் அது போடுறேன் இது போடுறேன்னு.
எனக்கு அது. நானே அதுக்கு நானும் போடுறேன்.
இப்போ மீதி இருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸும் எல்லாம் போட்டுடலாம். போடலாம் போடலாம். சூடு பட்டுரும் கண்ணு.
நானும் போடுறேன்.
சூப்பர்.
சித்தி நானும் வணக்கிறேன்.
இருமா.
பார்த்துப்போம்.
சித்தி எனக்கு கொடுங்க.
கீழே பார்த்து சூடு பட்டுருண்டா தங்கம்.
சூடா இருக்கும் வாங்கி. இப்போ நல்லா வணக்கிக்கலாம்.
ஏதாவது வந்து
தண்ணி ஊற்றிடுங்க.
இப்போ காயெல்லாம் வேகிறதுக்காக தண்ணி
தண்ணி.
ம்,
ஒரு டம்ளரா,
அக்கா நானும் ஊத்துறேன்.
ஒரு டம்ளர், ஒரு டம்ளர் ஊற்றிடுங்க.
அரை டம்ளரா,
அக்கா தண்ணி ஊத்துறேன்.
ஒரு டம்ளர் தண்ணி.
நானும் ஊத்துறேன்.
ஊற்றுங்க ஊற்றுங்க.
அடுப்புல ஊத்திடாதீங்கடா.
இந்த குழந்தைகளை வச்சுட்டு கூட்டாஞ்சோறு ஆக்குறது அது ஒரு சந்தோஷம். ஓகே, மஞ்சத்தூள் உப்பும் போடலாம்.
மஞ்சத்தூள், அப்புறம் என்னது, உப்பு எடு, உப்பு எடு
உப்பு உப்பு உப்பு.
கொஞ்சம் தேவையான ஃபர்ஸ்ட் காய் வணங்குறதுக்கு போட்டுக்கலாம்.
அளவு. இப்போ
ஓகே. ம்,
இருடா,
இது
இருக்கு பாத்திரம்.
நீங்க ரெண்டு பேரும் ஏதோ விளாடுங்க.
நானும் தெரியல.
நீ தெரியவ.
எங்க போட்டாவ காட்டுங்க.
நீங்க அங்க இருக்கிறீங்களா?
ஹாய்.
ம்.
கை நல்லா. நானும் போடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ அரிசி போட்டுடலாம்.
அக்கா நானும் போடுறேன்.
போடலாம்.
நானும் போடுறேன்.
போடுங்க.
ஆ,
இப்போ நானு.
ஆ,
அப்ப நானு.
அடுத்து யார் வரீங்க போடுறதுக்கு?
நானே.
சர்வேஸ் ருபீஸ் நீங்க போங்க.
ரெண்டு பேரும் நீங்களே அரிசி போட்டீங்க.
தக்காளி தோறு. கூட்டாஞ்சோறு. தக்காளி கால்.
கூட்டா
கூட்டாஞ்சோறு.
சவப்பா தெரியுதே. பீட்ரூட் போட்டுக்கண்டா அந்த தண்டா தப்பா தெரியுதே.
தண்ணி எத்தனை ஊற்றினேன். தண்ணி நிறையா ஊற்றி அந்த தண்ணியை மேலே மூடி, அது அந்த போசியும் மூடி.
ஏய் சாப்பிடலாம்.
எல்லாம்
சாப்பிட்டு.
யாருக்குதான் சாப்பிடலாம்? நிறையா.
என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஆளுக்கு ஒரு காயா?
Beetroot.
Beetroot, very good. அப்புறம்?
பீட்ரூட்.
அப்புறம்?
கேரட். தேங்காய்.
கேரட், ஓகே. அப்புறம்?
தக்காளி.
தக்காளி. என்ன
தக்காளி, வெங்காயம்.
தக்காளி, வெங்காயம், ஓகே.
அப்புறம் முருங்கைக்காய்.
முருங்கைக்காயா? அப்புறம்?
பொட்டேட்டோ.
பொட்டேட்டோ.
பொட்டேட்டோ போட்டீங்களா? சாப்பிட போறீங்களா? யாரெல்லாம் ஆக்குறீங்க?
நானே மகன் வந்து சாப்பிட்றதுக்கு.
ஆ, நீங்க, மகாக்கா, அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆக்குறீங்களா?
எல்லாருமே ஆக்கணும்.
ஏன் இன்னைக்கு என்ன ஸ்கூல் போகலையா யாரும்?
இன்னைக்கு லீவு.
லீவுனால எல்லாம் சாப்பாடு ஆக்குறீங்களா?
ம்.
Super, very good. எல்லாம் ஃபோன்லாம் பார்க்காம சாப்பாடு ஆக்குறீங்களா?
ம்.
பரவாயில்லையே, நல்ல பசங்களா இருக்கீங்க. யார் கொடுத்த ஐடியா அது?
அம்மா கொடுத்த ஐடியா.
அம்மா கொடுத்த ஐடியாவா? வெரி குட்.
அம்மா அம்மா கொடுத்த ஐடியா.
எங்களுக்கும் தரீங்களா? நாங்களும் வரவா சாப்பிட்றதுக்கு?
ம்.
ஓகே ஓகே, ஆனதுக்கப்புறம் கூப்பிடுங்க, வரோம்.
ம்.
சரி, தீயல்.
ஏய்.
ஏன் தோசைமா பாட்டு பாடணும்? தோசை.
ஒரே
சரி சர்வா. நிறைய நிறைய
நிறைய நிறைய சுத்தி வா. கொலையடிச்சு
கூட்டையில இருக்கான் கண்டுபிடி. தூங்கிச்சுக்கோங்க எல்லாரும். நகுலும் பிளேஸ்ல கொதிக்கலாம், கொதிக்குதான்னு பார்க்கலாம். நுர கட்டிடுச்சு. இன்னொரு 5 மினிட்ஸில் சாப்பாடு.
கிளறி விடலாம். ஒரு கிளறு கிளறு அண்ணன் சரி.
கீழே சேர் போட்டு
இல்ல, அப்படி இல்ல, இப்படி குத்திக்கோ.
ஆ
தக்காளி சோறு அதுக்குதே.
ஆமாம்,
எம்மியே ரெடி ஆயிட்டு இருக்கு.
தக்காளி சோறா?
ரெடி ஆயிடுச்சு. வாங்க போய் எல்லாத்துக்கும் பரிமாறலாம்.
பாட்டு பாடணும், சுறுசுறுப்பாக பாட்டு பாடணும். நான் குளத்து தண்ணி வேணாம். சரி,
ஆ, வச்சிடறேன்.
அம்மா எவ்வளோ
நீ சாப்.
ம்.
சட்டி தூக்கி உதைங்கடா.
உன்னை நீ வீடியோவில் வேண்டாமா?
குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
சூப்பர்.